கத்துடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும் வார்த்தைக்காக நம்ம ஜிபிக்கலாம் பரிசுத்தம் உள்ள பிதாவே அன்பராக இசு கிறிஸ்துவின் நாமத்தினால எஸ்அப்பா பெண்களாய் கூடி உடைய நாமத்தை தோழ்ந்து கொள்கிற வேலையில் கூட உடைய தெய்வ வார்த்தையானது பரத்தில் இருந்து கொடுக்கும்படியாய் பாவியாகி என்னையும் கூட உடைய சிலுவை நிழலை மறைத்து கொண்டு உடைய வல்லமையுள்ள வார்த்தையினால் வெளிப்படுங்க சத்ருவாகிய சாத்தானுக்கு முன்பதாக கர்த்தரைகளுக்கு ஒரு பந்தியை ஆயத்துப்படுத்தினீர் அதற்காகவே ஸ்தோத்திரிக்கிறோம் அதனால் தேவனாகி கர்த்தர் வார்த்தையிலே மகிமையாய் வழிபடுங்கப்பா எல்லா சாத்தானின் அதிகாரங்கள் அவருடைய கிரீகளை கிறிஸ்து இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினால் நாங்கள் நிர்மூலமாக்குறோம் தேவன் ஒருவரே மகிமைப்படுகிறாங்க ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜபிக்கிறோம் இதாகவே ஆ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அதனால கூட ஏசாய் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ரெண்டு துரோகம் பண்ணாதிருக்கிறவர்களுக்கு துரோகம் பண்ணுகிறவர்கள் ஆகிய உனக்கு ஐயோ நீ கொள்ளையிட்டு முடிந்த பின்பு கொள்ளையிடப்படுவாய் நீ துரோகம் பண்ணி தீர்த்த பின்பு உனக்கு துரோகம் பண்ணுவார்கள் கர்த்தாவே எங்களுக்கு இறங்கும் உமக்கு காத்திருக்கிறோம் தேவரீர் காலையில் அவர்கள் புயலும் இக்கட்டு காலத்தில் எங்கள் ரச்சிப்புமாயிடும் ஆமாம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் கொள்ளையிடப்படாதிருந்தும் கொள்ளை இடுகிறவனும் துரோகம் பண்ணாதிருக்கிறவர்களுக்கு துரோகம் பண்ணுகிறவனும் ஆகிய உனக்கு ஐயோ என்று சொல்றாரு நீ கொள்ளையிட்டு முடிந்த பின்பு கொள்ளையிடப்படுவாய் நீ துரோகம் பண்ணி தீர்ந்த பின்பு உனக்கு துரோகம் பண்ணுவார்கள் அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு யாராவது துரோகம் பண்ணியிருக்காங்களா துரோகம் பண்ணியிருக்காங்களா அந்த அனுபவம் ஏதாவது யாருக்காச்சும் இருக்கா நமக்கு யாராவது துரோகம் பண்ணியிருக்காங்களா அப்போ அந்த துரோகம் அப்படின்னும் போது நமக்கு முதல்ல வர்றது என்னன்னா அந்த துரோகம் இந்த கணவன் மனைவி இல்லையா அதுக்கு இடையில் காணப்படுகிற துரோகம் கணவன் ஒருவேளை மனைவிக்கு துரோகம் செய்யலாம் மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணலாம் இல்லையா அது அதுதான் மிக கஷ்டமான ஒரு விஷயம் அப்போ எப்படி அதை துரோகம் எப்படி வரும்னா கணவன் மனைவிக்கு இடையே யார் வந்தாலும் அது என்னது துரோகம் தான் ஆதியிலே ஆதான் ஏதேன் தோட்டத்தில் ஆதாமோ ஏவாழ இருக்கும்போது கிறிஸ்துவுக்கு விரோதமாய் அவர்கள் துரோகம்தான் பண்ணினாங்க இல்லையா அப்பாவம் பண்ணினாங்க வார்த்தையை அவங்க மீறினாங்க அப்போ துரோகன்றது ரொம்ப மோசமான ஒரு விஷயம் துரோகின்னு எப்படி சொல்லுவாங்கன்னா நம் இருப்போம் இல்லையா துரோகம்னா என்ன நம்மளை நம்ப நம்பனவங்க நம்பணவன கழுத்து எடுத்துட்டாங்கன்னுவாங்க இல்லையா அப்போ இந்த துரோகம் அப்படின்னு சொல்லும்போது அது ரொம்ப மோசமான விஷயம் அந்த துரோகம் மட்டும் நம்ம செய்யக்கூடாது யாரை நம்ம அதிகமாக நம்புகிறோமோ அவங்க நமக்கே வெட்டிருவாங்க விழும்படியாய் ஸோ இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்கிறாரு துரோகம் நீ பண்ணி தீர்ந்த பின்பு உனக்கு துரோகம் பண்ணுவார்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார் அப்போ நம்ம இன்னைக்கு நம்மளுடைய பர்சனல் லைஃப் நம்ம எடுத்துக்கலாம் யாருன்னா நம்ம நம்ம நம்பினமே அவங்க இப்படி செஞ்சுட்டாங்களே நம்பி ஒரு காரியத்தை நம்ம சொல்லியிருப்போம் அவங்க நம்ம நம்பிக்கை கூறியவர்கள் சொல்லியிருப்போம் நம்மளை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்லிடுவாங்க துரோகம் பண்ணிடுவாங்க ஸோ நம்ம இப்படியெல்லாம் நம்ம நினைக்கலாம் பட் இதோட ஆக்சுவல் ஒரு அர்த்தத்தை அதே ஆவியாக இருந்த கடைசி நாட்களில் நமக்கு வெளிப்படுத்துகிறார் எடுத்துக்கொள்ளலாம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று தொடங்கி மூன்று வரை திஸ்லோனிக்க ரெண்டாம் அதிகாரம் ஒன்று தொடங்கி மூன்று வரை அன்றையும் அன்றே சகோதரரே நம்முடைய கத்திராக இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படு நாம் அவரிடத்திலே சேர்க்கப்படுவதை குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் என்னவென்றால் ஒரு ஆபை நாளாவது வார்த்தை நாளாவது எங்களிடத்திலிருந்து வந்தாய் வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தி நாளாக நிருபத்தி நாளாக வந்து கிறிஸ்துவாய் இருக்கிறதாக சொல்லப்பட்டால் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் எவ்விதினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போகாத எச்சரிக்கையாயிருங்கள் ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாருடைய அந்த நாள் வராது அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எனப்படுகிற தேவன் எனப்படுவதெதுவோ ஆராதிக்கப்படுவதெதுவோ அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல உட்கார்ந்து தன்னை தன்னைத்தான் தேவனென்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான் போது முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இந்த துரோகத்தை பற்றி பார்த்தோம் நீ துரோகம் பண்ணின பின்பும் உனக்கு துரோகம் பண்ணுவார்கள் நம்ம ஆண்டவராகி ஏசு கிறிஸ்துவனுடைய சீஷர்களில் யூதாஸ் காரியோத் காட்டி கொடுக்குறவனாக இருந்தான் பாருங்க தேவனுடைய பந்தியிலே இருந்தான் தேவனோடுவே இருந்தான் எல்லா உள்ளியத்திலையும் யுவதாஸுக்கு பங்கு உண்டு ஆனால் தேவனை யூதாஸ் காரியோத் காட்டி கொடுக்கணும்னு நினைக்கும் பொழுது ஆண்டவர் ஒன்றுமே செய்யலை நீ காட்டி கொடு நீ துரோகம் பண்ணு அந்த கடைசி பஸ்கா நேரத்தில் பஸ்கா பலியிடும் பஸ்காவை ஆசிரிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அவன்ட்டு என்ன சொல்கிறாரு நீ செய்ய வேண்டியதை போய் சீக்கிரமாக செய்கின்றார் அவன் கா அவன் என்ன பண்ண போகிறான் கடைசியாக காட்டி கொடுக்க போகிறான் அந்த கடைசி பஸ்கா முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் போய் காட்டி கொடுக்க போகிறான் ஆண்டவர் சொல்கிறாரு நீ காட்டி கொடு ஆனால் நீ காட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன பலனை கொடுத்தார் நான் கொண்டு இன்னைக்கு நம்ம விசேஷமாக என்ன பார்க்க போடுறேன்னா கணவன் மனைவிக்கு இடையே காணப்படுகிற துரோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இந்த மாம்சமான கணவன் மனைவிய கர்த்தர் அதை காட்டிலும் விசேஷமானது சபை என்பது மனைவி கணவர் புருஷன் என்பது என்னது கிறிஸ்து இன்னைக்கு கடைசி நாட்களிலே சபையாகிய மனைவி கிறிஸ்துவாகிய புருஷனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது இன்னைக்கு அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு நிறைய சபையில நம்ம தான் தெரிஞ்சுக்கணும் நம்ம எனக்கு எதுவுமே தெரியாது எனக்கு வெறும் என் சர்ச் மட்டும்தான் தெரியும் என் ஃபேமிலி மட்டும் தான் தெரியும்னா அது போதுமா நமக்கு போதாது அப்போ தேவனுடைய அடையாளங்கள் என்னென்ன உலகத்தில் நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா இன்றைக்கி ஒரு சர்ச்சில் சினிமா பாட்டு பாடுறாங்க பகிரங்கமாக பாட்டு பாடுறாங்க அதை நல்லது அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க இன்னைக்கு அதை அதை அதைய கண்டித்து உணர்த்துகிற எத்தனை தேவ ஊழியர்கள் எழும்புறாங்க எல்லாருமே வாய் அடைச்சு போய் ஃபைட்டா இருக்கிறாங்க இன்னைக்கு ஆண்டுடைய நாமம் தூஷிக்கப்படுது சபைகள் தேவனுக்கு விரோதமாய் துரோகம் பண்ணி கொண்டிருக்கிறது தேவனுடைய வருக வருகன்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்போ ஆண்டோடைய வருகை எப்போ இருக்குன்னா முந்தி விசுவாசம் துரோகம் நேரிடும் அதுக்கப்புறம் கேட்டி மகனாகி பிசாசு வெளிப்படுவான் அவங்கிட்டே எல்லாரும் மாட்டுவாங்க நீங்கள நான் இந்த கடைசி நாட்கள் ஆண்டு நமக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா கர்த்தருடைய சரீரமாகி இந்த சபையில துரோகிகளா இருக்கக்கூடாது புரியுதா கெட்டவர்களா கூட இருக்கு கெட்டவன் அப்பனா நல்லவனாயிடுவான் ஆனா துரோகியா இருக்காது உன்னை நம்பி கொடுத்த ரட்சிப்பு உன்னை நம்பி கொடுத்த இந்த சபையை நீ துரோகம் பண்ணக்கூடாது சபைக்கு விரோதமாக துரோகியாக மாறக்கூடாது ஆண்டு சொல் விசுவாசம் முந்தி விசுவாசத்துக்கு துரோகம் எதுக்கு துரோகம் தெரியுமா எதுக்கு அவங்க துரோகிகளாக மாறுறாங்கன்னா விசுவாசத்துக்கு துரோகிகளாய் மாறுவாங்க கடைசி நாட்கள்ல சபைகள் எல்லாம் அழிந்து போயிட்டே இருக்கு நம்மளுடைய ஆத்ம பாரத உபவாச நாளில் பெண்களை கூட்டி ஜபிக்கிற வேலையில் எல்லாம் தேவனுக்கு முன்பதாக பரிசுத்தமாக மாறணும் கர்த்தர் கொடுத்த வெளிய பெற்ற சபையாகி இந்த மனவாட்டியாகி இந்த சபை கரைப்பட்டு போயிடக்கூடாது துரோகம் பண்ணுவார்கள் இந்த மூன்றாம் அதிகாரத்துல பாக்குறோம் விசுவாசம் துரோகம் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகி பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய அந்த நாள் வராது எதற்கு அது துரோகியாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னால் விசுவாசத்துக்கு துரோகி ஆகையினால கர்த்தர் சபைக்கு சொல்லுகிறது என்ன அப்படின்னு சொன்னால் ரெண்டு திரு ஸ்லோனிக்க ரெண்டு அதிலே பதினொன்று பன்னிரெண்டு பதிமூணு படிய ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநேதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாக்க படும் படித்து அவர்கள் போய் விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார் கத்திற்கு பிரியமான சகோதரரே நீங்கள் ஆவையினாலே பரிசுத்தமாக்கப்படுகிறதினாலும் சத்தியத்தை விசுவாசிக்கிறதினாலும் இரட்சிப்படையும்படிக்கு ஆதிமுதல் தேவன் உங்களை தெரிந்து கொண்ட பணியினாலே நாங்கள் உங்களை குறித்து எப்பொழுதும் தேவனை ஸ்தோத்திரிக்க கடனாளிகளாயிருக்கிறோம் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கணிக்குள்ளாகும்படி இந்த விசுவாச துரோகிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா சத்தியத்தை விசுவாசிக்க மாட்டாங்க அநீதியில பிரியப்படுகிறவர்களாய் காணப்படுவாங்க அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக ஆண்டவரே நம்ம இதை அடிக்கடிக்கு நம்ம சபையில பார்த்துருக்குறோம் அவங்க எவ்வளவோ தான் இருப்பாங்க ஆனா நான் பண்றதெல்லாம் என்னன்னு சொல்லிட்டு இருப்பாங்க கரெக்ட் பாவமே பண்ணுவாங்க தெரிஞ்சே அவங்களுக்குள்ள என்ன இருக்கும் செய்கிறதெல்லாம் பாவமாக இருக்கும் ஆனால் அவங்களுக்குள்ள ஆண்டவர் எப்படிப்பட்ட காரியம் விசுவாசத்துக்கு துரோகியாக இருக்குறியா உனக்குள்ள ஆண்டவர் எதை அனுப்புவார்னா கொடிய வஞ்சகத்தை பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக நீ விசுவாசத்துக்கு துரோகம் செஞ்சினா ஆண்டவர் எதை அனுப்புவார்னா பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார் சபையாகிய மனவாட்டி நீங்களும் நீங்களோ நாளந்தான் சபை சபைக்கு துரோகிகளாக மாறிட்டோம்னா கடைசியாக என்ன நான் அவனுக்கு தட்டுனேன் பதி பனிரெண்டு பதினோரு சீஷர்கள்தான் ஓடனாங்க ஏசப்பாவை பிடிக்கும்போது பதினோரு தான் ஓடனாங்க அதை காட்டி கொடுத்தவன் தான் என்ன பண்ணான் அவனுடைய பங்கு அவன் எழுந்து போனான் இன்னைக்கு தேவனுடைய வருகையில் நாம துரோகிகளாக இருக்கக்கூடாது சபையை சபையும் குற்றப்படுத்தக்கூடாது சபையும் குற்றமாய் காணப்படக்கூடாது குற்றப்படுத்தக்கூடாது அப்படின்றத விட நீ குற்றமாய் இருக்கக்கூடாது சபையில் இருக்கிற நீனும் நானும் ஒவ்வொருவருக்கும் தேவன் நமக்கு பொறுப்பை கொடுத்துருக்கிறார் எதை விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும் இன்னைக்கு சபையின் விசுவாசம் எப்படி இருக்கிறது இன்னைக்கு நம்ம விசுவாசம் எப்படி இருக்குது நல்ல வேலை கிடைக்கணுன்ற விசுவாசம் நல்ல பொண்ணு கிடைக்கணுன்ற விசுவாசம் நல்ல பங்களா கட்டணுன்ற விசுவாசம் இதெல்லாம் விசுவாசம் கிடையாது இதெல்லாம் என்னது இதெல்லாம் விசுவாசம் கிடையாது நம்மளுடைய விசுவாசம் எப்படிப்பட்டதான விசுவாசமாக இருக்கணுன்னா யூதா எடுத்துக்கோங்க யூதா யூதாவில் ஒரே அதிகாரம் தான் இருக்குது ஆமா முப்பத்தி ஆமாம் இதில்

பொதுவான ரட்சிப்பை குறித்து உங்களுக்கு எழுதும்படி நான் மிகவும் கருத்துள்ள கருத்துள்ளவனாயிருக்கையில் போராட வேண்டும் என்று உங்களுக்கு எழுதி உணர்த்துவது எனக்கு அவசியமாய் தான் கண்டது மூன்றாவது வசனத்தில சொல்றாரு பரிசுத்தவான்களுக்கு ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசத்திற்காக நீங்கள் தைரியமாய் போராட வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட நாள் முதற் அவருக்கு கற்புள்ள மனைவியாகிய சபையாய் நாம் காணப்படுகிறோமா அவருக்கு உண்மையாய் நாம் காணப்படுகிறோமா பரிசுத்த வான்கள் வான்களுக்கு ஒரு விசை ஒப்புக்கொடுக்கப்பட்ட விசுவாசம் இது விசேஷத்தமானது விசுவாசம்ன்றது என்னது ஒரு கிஃப்ட் அது ஒரு வரம் ஆனால் இன்னைக்கு விசுவாசம் எதிலெல்லாம் இருக்குது அழிந்து போகிற காரியங்களில் விசுவாசி நான் நான் வந்து விசுவாசி அது வேஸ்ட்டு சபை எதை போதிக்கணும்னா எத்தனை பாடுகள் கஷ்டங்கள் துன்பங்கள் அவமானங்கள் நீதி நிமித்தம் நான் செய்கிற பாவத்து நிமித்தம் எனக்கு ஒரே கஷ்டம் எனக்கு ரொம்ப வேதனை நான் தேவனுக்காக உறுதியாக நிற்க போகிறேன் அப்படின்னா நீ விசுவாச துரோகி நான் செய்கிற பாவமெல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு நிறைய கஷ்டம் இருக்குது நான் இயேசுக்காக விற்க போகிறேன்னு சொன்னால் நான் விசுவாச துரோகி நீதி நிமித்தம் எனக்கு வர கஷ்டம் பாடு நீதி துன்பம் இதெல்லாம் எனக்கு வந்துச்சுன்னா நான் இதில் என் விசுவாசத்தை காத்து இன்னைக்கு சபை தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதை போதிக்கணும் அப்படின்னு சொன்னால் விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடணும் தான் சொல்லிக் கொடுக்கணும் பரிசுத்தத்தை சொல்லி கொடுக்கணும் அன்பு டிஃப்ரென்ஸ் பிட்வீன்ஸ் லவ்வுக்கு லஸ்ட்டுக்குமே வித்தியாசம் தெரியல புரியுதா உங்களுக்கு அன்புக்கும் பாவ இச்சைக்கும் வித்தியாசம் தெரியல எந்த இடத்துல அன்பை எந்த அளவுக்கு காட்டணும் அப்படிங்கிறத சபை சொல்லிக் கொடுக்கணும் எது இச்சைன்னு சொல்லி கொடுக்கணும் லவ்வுக்கு லஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்கணும் அதுக்காகத்த பெண்கள் அடக்கமாக இருக்கணும் ஒடுக்கமாக இருக்கணும் எவ்வளவு சிரிக்கணும் எவ்வளவு பேசணும் அப்படிங்கிறது என்னது நான் சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு அன்பு உ அன்பை நீ எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாம் நல்லா பேசலாம் நல்லா சிரிக்கலாம் கேட்க வைக்கன்னு இருக்கலாம் சபையில் அப்படிங்கிறது என்னது பாவ யிச்சை அது அப்ப கர்த்தர் நம்மிடத்துல ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்திற்காக நம்ம எவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும் விசுவாசம் முந்தி விசுவாச துரோகம் முந்தி நேரிடும் இன்றைக்கி சபைகள் எல்லாம் அழிஞ்சு போயிட்டு இருக்கு ஒரு சிஸ்டர் அழகான ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க ஆனால் வித் அவுட் அவங்க ஹெட்டை கவர் பண்ணாங்க இன்றைக்கி விசுவாசம் துரோ துரோகத்துக்குள்ளே போயிட்டுருக்கு தேவனுடைய பலிப்படத்தில் ஷூஸோட தேவனுடைய பலிப்படத்தில் பேண்ட் ஷர்ட்டோட கூட சகோதரிகள் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகன் வெளிப்படுவான் இன்னைக்கு சபை வெகு ஜாக்கிரதையா இருக்கிற காலகட்டம் நமக்கு கிடைக்கல கொஞ்சம் நேரத்தில் கூட எவ்வளவுக்கு எவ்வளவு நான் என்னை பரிசுத்தமா காத்துக்கொள்ள முடியும் தேவன் கொடுத்த ரட்சிப்ப அதாவது நீயா அதாவது என் பழைய வாழ்க்கைய சொல்றாங்கன்னா அது அவங்களுக்கு ஐயோ நான் இன்னைக்கு நான் நின்றுட்டு இன்னைக்கு நான் தேவனுக்காக நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால் இவள் நான் இவள் கதை தெரியாதுன்னு அவங்க கதையை கற்று திருப்ப ஆரம்பிப்பார் நோட்டை நோட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கும் அவங்க புக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கும் ஆண்டவர் என்ன பண்ணிவிடுவார் புக்கை பின்னாடி திருப்ப இரு வாங்க அதையை நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு இன்னைக்கு நம்ம தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம்னா ஒருவனம் கை நீட்டி பேசாதபடி நம்ம பாதுகாத்து கொள்ளணும் அப்படி கை நீட்டி பேசுகிற அளவுக்கு நான் நடக்கிறேன்னா நான் விசுவாசத்துக்கு துரோகியாக இருக்கிறேன் தயவுசெய்து அதை நம்ம புரிஞ்சிக்கணும் இவளா இவ இப்போ கிட்ட வாயை வச்சா வெளியில் வர முடியாதுன்னா நீ விசுவாசத்துக்கு துரோகி நம்மக்கிட்ட ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசம் இது பல முறை நம்மக்கிட்ட விசுவாசம் ஒப்பு கொடுக்கப்படலை ஒரே தர ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்துக்கு நம் தைரியமாய் போராட வேண்டும் அந்த விசுவாசத்தை காத்து கொள்ளணும் ஒரே வாழ்க்கை ஒரே வாழ்க்கைன்னு சொல்கிறோம் அந்த பலத்தோடு வாழ்கிறது கொஞ்ச நாள் தான் இல்லையா எல்லாம் ஒரு ஒரு நேரத்தில் போல்ட்டு நெட்டெல்லாம் கழண்டிடுது ஏன் அப்போ ஒன்றும் பண்ண முடியாது நெட்டு போல்ட்டெல்லாம் டைட்டாக இருக்கும்போது போது விசுவாசத்தில் தைரியமாக போராடு பரிசுத்தமாக இருந்து போராடு அதுதான் அழகாக சொல்கிறாங்க ஆண்டோரா இயேசு கிறிஸ்து இப்போ படிங்க ஆறாவது ஏழாவது வசனம் படிங்க தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகாநாளின் நியாய தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலிகளாலே கட்டி அந்த அடைத்து வைத்திருக்கிறார்கள் அடைத்து வைத்திருக்கிறார் அப்படியே அவைகளை சூழ்ந்த பட்டணத்தார்களும் அவர்களை போல் விபச்சாரம் பண்ணி அந்நிய மாம்சத்தை தொடர்ந்து நித்திய ஆக்கின ஆக்கினையை அடைந்து திருஷ்டாந்தமாக வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இந்த யூதாவிலே ஆறாவது வசனத்தில் தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டு தூதர்கள் இல்லையா இவங்களை ஆண்டவர் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரா நாலு நாலுனால நித்திய சங்கிலி அது என்ன சங்கிலி அது ஆமாம் கழட்டவே முடியாது நித்திய சங்கிலி அப்பப்போ கழட்டி எடுக்கிறது கிடையாது பார் காட் எவ்வளோ அழகான ஒரு வேர்ட் இட்டர்னல் லைஃப் நித்திய வாழ்க்கைன்ற மாதிரி இவங்களுக்கு என்ன தான் நித்திய சங்கிலி ஆமாம் இது என்னன்னா ஆதி மேன்மையை விட்டுவிட்ட தூதர்கள் தூதர்கள் எப்படி விபச்சாரம் பண்ணுவாங்கன்னு ஒரு கொஸ்டின் எல்லாரும் கேட்குறாங்க இல்லையா இல்லையா ஜெனசிஸ் சிக்ஸ்த் சாப்டரில் சொல்லுது பூமி அழியுதா தேவகுமாரர்கள் தேவகுமார்த்திகளோட விட்டு விட்டுவிட்டு வந்த அந்த தூதர்களுக்கு நித்திய சங்கலி இருக்கு அப்படியே அது போலவேன்னு சொல்றாங்க சோதம் குமாரா பட்டணத்தார்களும் அவைகளை சூழ்ந்த பட்ட பட்டணத்தார்களும் அவர்களை போல என்ன செய்யறாங்களா இதுக்கு வேற என்ன வேர்டு இருக்கா ஸ்ட்ரெயிட் வேர்ட் கொடுத்துட்டார்ல விபச்சாரம் தானே அப்போ வி ஆதி மேன்மையை விட்டு விட்ட தூதர்கள் என்ன செஞ்சாங்க விபச்சாரம் பண்ணாங்க விசுவாச துரோகிகள் அவங்க நாம கிட்ட கொடுக்கப்பட்ட சின்ன சின்ன காரியத்துல கூட பெருசாக நம்ம சொல்லக்கூடாது ஆனால் கொடுத்துருக்கிற ஒரு சின்ன எதுக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னா சபையாகி அந்த தேவனுடைய சரீரத்தில் துரோகிகளாக நம்ம இருக்கக்கூடாது கெட்ட பொண்ணா கெட்ட பையனாக இருக்கலாம் திருந்திடும் துரோகிய மட்டும் இருக்கிறாரு சபையை காட்டி கொடுக்குறவங்களா இருக்கக்கூடாது தேவன் எனக்கும் கொடுத்த அந்த ஒரு விசை கொடுத்து ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்துக்கு நான் துரோகியா இருக்கக்கூடாது என் பழைய வாழ்க்கை அழுக்கானதாக இருக்கலாம் ஆனால் தேவன் கொடுத்த அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தில் நான் கரைப்படுத்தக்கூடாது அப்ப ஆண்டவர் சொல்றாரு விபச்சாரம் பண்ணி அந்நிய மாம்சத்தை நித்திய அக்னி நாக்னி அடைந்து அவங்க எதுக்காக நமக்கு ஒரு எக்ஸாம்பிளா வைத்திருக்கிறார் ஆண்டவர் சோ இப்படிப்பட்ட விசுவாச துரோகிகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிறது என்ன நித்திய அக்னியின் ஆக்கினை இருபதாவது வசனம் படிங்க நம்ம நிறைவு செய்யலாம் இருபதாவது வசனம் நீங்களும் உங்கள் மகா பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜெபம் பண்ணி போதும் நம்ம விசுவாசத்தை குறித்து நம்ம பார்த்து முப்பத்தி மூணாம் அதிகாரத்துல நீங்க துரோகம் பண்ணின பின்பு உங்களுக்கு துரோகம் பண்ணுவார்கள் முந்தி விசுவாசம் நேரிட்டு பின்பு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டால் ஒழிய தேவனுடைய நாள் வராது தேவனுடைய நாள் வருது இன்னைக்கு என்னன்னா உண்மையாகவே சபைகள் எல்லாம் தேவனுக்கு முன்பாக துரோகிகளா மாறிட்டு இருக்கிறாங்க உண்மையா சொல்றேன் எந்த நேரத்திலையும் ஏசப்பாவை காட்டி கொடுக்குறவங்களா நம்ம இருக்கவே கூடாது விசுவாசத்துக்கு நம்பி தேவனுடைய பந்தியில் உட்கார வைத்த அந்த காரியோ முத்தம் செய்து தேவனை காட்டி கொடுத்தான் நீங்கள் அநேகர் தேவனாகி கத்தராகி ஏசு கிறிஸ்துவை முத்தம் செய்து நம்ம காட்டி கொடுத்துட்ருக்கிறோம் நீங்களோ பிரியமானவர்களை உங்கள் பரிசுத்தமான விசுவாசத்தின் மேல் உங்களை உறுதிப்படுத்தி கொண்டு பரிசுத்த ஆவிக்குள் ஜபம் பண்ணி நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விசை ஒப்பு கொடுக்கப்பட்ட விசுவாசம் எப்படிப்பட்ட விசுவாசம் பரிசுத்தமான விசுவாசம் இன்னைக்கு எல்லாம் நிறைய பேருக்கு விசுவாசிகள் சொன்னா கூட ரொம்ப ஏதோ கீழே வச்சிரு மாதிரி நீ சபையில ஒரு விசுவாசி தானே என்ன நினைக்கிறோம் ரொம்ப சாதாரணமா நினைக்கிறோம் இல்லையா கிடையாது மகா மேன்மையான விசுவாசத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்துருக்கிறார் இந்த விசுவாசத்துக்கு நீங்கள் உங்க உங்களுக்கு உங்கள் கூட ஆவியானவர் பேசுவார் நீங்களே உங்களை குத்தி பொங்கலோடைய இறுதியத்தை கேட்டு பாருங்க நான் எதுல தேவன் கொடுத்த விசுவாசத்துக்கு இன்னும் துரோகம் பண்ணிகிட்டு இருக்கிறேன் எதை முன்னாடி வைக்கிறேன் எதை நான் பின்னாடி வைக்கிறேன் எவ்வளோ சாக்கு போக்கு வேணாலும் நீ சொல்லலாம் எவ்வளோ சாக்கு போக்கு வேணாலும் சொல்லலாம்

ஆனா இயேசு நல்லவருன்னு சொல்லத்தக்கதான் இவன் வாழ்க்கை மாறணும் என் வாழ்க்கை மாறணும் என் வாழ்க்கையில இன்னும் இவன் இப்படிதானா இன்னும் அது அப்படி தானா அப்படின்னு சொன்னா இயேசுவை காட்டி கொடுத்துட்டே இருக்கிறோம் நான் துரோகியாவே இருக்கிறேன் நித்திய சங்கிலியில பிசாச கட்டுனது போல அந்த ஆக்னியும் துரோகிகள் அடைவார்கள் இந்த கடைசி நாட்களில் நம்ம ஏன் அந்த இடத்துல கூடி இருக்கிறோம்னு சொன்னா சபைகள் அழிஞ்சு போயிட்டு இருக்கு ரெண்டு மணி நேரம் எப்படி பணத்தை சம்பாதிக்கலானே கேட்டுட்டு வெளியில வர்ற இருக்கும் போய் எப்படி சம்பாதிக்கலானே இருக்கும் ரெண்டு மணி நேரம் நீ எப்படி பரிசுத்தமா இருக்கணும்னு சொல்லித்தாயே நீ எப்படி உன் குடும்ப வாழ்க்கையில பரிசுத்தமா இருக்கணும்னு சொல்லித்தா நீ அத தான் சொல்லி தரணும் அதுதான் பரிசுத்தமான விசுவாசம் அதை தவிர்த்து வேற எதையோ ஒன்று சபையில நம்ம போதிச்சுட்டு இருக்கிறோன்னா நீ விசுவாசத்துக்கு துரோகி அப்ப கர்த்தர் கொடுத்து இந்த வார்த்தைக்காக நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டோர் நம்ம கிட்ட ஒரு விஷயம் ஒப்புக் கொடுக்கப்பட்ட அந்த விசுவாசத்துக்கு நம்ம துரோகிகளாய் எந்த நேரத்துல தேவனை காட்டி கொடுத்துறாதீங்க ஒரு சிலர் ஒரு சிலர் நம்மளுடைய காரியத்தை குறித்து பேசலாம் அதை பற்றி நமக்கு அவளை கிடையாது இன் இட் ரைட் நாம் நாளில் ஓன் வாழ்க்கை என் வாழ்க்கை எப்படி இருக்கு தேவனுக்குள்ள பரிசுத்தமா இருக்க அப்படின்னு சொல்லி நம்மைதாமே நிதானித்து தேவன் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நாங்கள் சேர்க்கிறோம்